கொடும்பாளூர் இளவரசி vanathi. அவ்வளோ சீக்கிரம் எளிதாக மறக்க முடியாது இந்த கதாபாத்திரத்தை. வா வானதியை பார்த்தோம் அப்படின்னா அவ முக அமைப்பே சில சமயம் ஒளிர்விட்டு ஜோதியா மலர்கிற முழு மதி மாதிரியும், இன்னும் சில சமயம் அப்படியே வாடி வதங்கி போன பூ மாதிரியும் இருக்கும். அதுக்கேற்றா போல அவளோட மனநிலையும் சில சமயம் தேவலோகத்துல சந்தோஷமா ஆடி பாடிட்டு இருக்க ரம்பை ஊர்வசி மாதிரியும், சில சமயம் கணவனை இழந்து வாடுற கண்ணகியின் முகத்து மாதிரியும் இருக்கும். ஏன் இப்படி அவளுக்கு இரு வகையான தோற்றமும் இரு வகையான எண்ணங்களும் இருக்கு அப்படின்னா, அவ அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அவங்க அம்மா வந்து கரு சுமந்துட்டு இருக்கும்போது அவங்க கணவர் வந்து போர்ல இருந்தார். அந்த போர்ல இருந்து சில சமயம் துயர செய்திகளும், போர்ல இருந்து சில சமயம் சந்தோஷமான செய்திகளும் மாறி மாறி வந்ததுனால கருவில் இருந்த வானதிக்கு இப்படியான அமைப்புன்னு நம்புறாங்க. vanathi பிறந்து சில நாட்கள்லயே அவங்க அம்மா காலமாயிடுறாங்க. தந்தை சிறிய வேளாளராக வளர்க்கப்பட்டவள் தான் vanathi. இந்த சூழ்நிலையில போருக்கு போகாம மகளையே aranmanai யில உட்கார்ந்து வளர்ப்பது சரியில்லைன்னு முடிவு பண்ண வேளாளர் என்ன பண்றாருன்னா, பாண்டியன் தப்பிச்சு போனா இல்லைங்களா, அந்த சமயத்துல போருக்கு போறார். அங்க அங்க இருந்தவர்களை எல்லாம் வீழ்த்திட்டு வீர மரணமும் அடைகிறார். அதனால அவருக்கு பட்ட பெயர்களும் நிறைய கொடுத்திருக்காங்க அப்போதைய அரசர்கள். அப்படி அவரு இறந்ததும் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் கொடும்பாளூர்ல என்னதான் பாலும் தேனும் ஊட்டி வளர்த்த இளவக்கும் இளவரசியா இருந்தாலும் அவளுக்கு ஒரு வெறுமையே இருந்தது. அவ சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னும். இன்னும் சிலர் என்னம்பாங்க, உனக்கு உங்க அப்பாவே வந்து உன் வயிற்றுல பிறப்பார், அவர் எப்படி வீர தீர செயல்கள்லாம் செஞ்சாரோ அதே மாதிரி உனக்கு பிறக்கிற மகனும் வீர தீர செயல்கள்லாம் செய்வான், இந்த நாட்டையே ஆளுவான்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்க. வானதிக்கு ஏனோ உன் அப்பாவே வந்து பிறப்பார் உன் வயிற்றுல அப்படின்னு சொல்றத மட்டும் நல்ல நங்கூரமா பதிஞ்சிருச்சு. அவ அப்ப இருந்தே கனவு உலகத்துல வாழ ஆரம்பிச்சிட்டா. அவளுக்குன்னு ஒரு மகன் பிறந்த மாதிரியும், அந்த மகனுக்கு அவ முடி சூட்டி வைத்த மாதிரியும், அந்த மகன் நூறு ஆயிரம் வீரர்களை கப்பல்களை ஏற்றி கடல் கலந்து போய் தூர தேசங்களெல்லாம் ஆட்சி செய்வது போலவும், அடிக்கடி அவன் மகன் வானதியை பார்த்து இத்தனை புகழுக்கும் காரணம் நீங்கள் தான் அம்மா, நீங்கள் தான் அம்மான்னு சொல்வதை போலும் கனவுலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தா. அப்படி இப்போ kunthavai தேவியின் aranmanai க்கு வந்ததுக்கு அப்புறம் kunthavai தேவியோட நடை, உடை, பாவனை, தைரியம், kunthavai தேவி கூட மற்ற இளவரசிகள் மற்ற நாட்டு இளவரசிகள்லாம் இருக்கிற விதத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வானதியும் தன்னை மாற்றிக்கொண்டாள். இப்போ அவளோட எண்ணம் எல்லாம் அந்த கனவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு.
பழையாறை aranmanai க்கு போன பிறகு அவளோட வாழ்க்கையில மனப்போக்கிலும் சரி மாறுதல்கள்லாம் ஏற்பட்டது உண்மைதான். இதற்கிடையே அவள் பொன்னியின் செல்வரை பார்க்கும்படி நேர்ந்தது. அதன் பலனாக அவளுடைய மனக்கோட்டைகள் எல்லாம் பொல பொல பொலன்று தகர்ந்தே விட்டது. கணவனை அடைந்த பின்னர் தான் மக்களை பெற முடியும் என்று அவள் அறிந்திருந்தாள். கணவன் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரிதான் என்ற அலட்சியமான எண்ணத்தை விட்டு அதற்கு முன்பு இருந்தாலும் அடி உள்ளத்தில் இருந்தது, நல்ல ஆண்மகன் தான் திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த பொல்லாத மனதை என்ன செய்வது? இது சோழ நாட்டு மக்களின் கண்ணுக்கு கண்ணான இளவரசி இடமல்லவா போய்விட்டது. ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களுக்கும் என் பெண்ணை மணந்து கொள் என்று கெஞ்சி கூத்தாடக்கூடிய பெருமை வாய்ந்தவர் அல்லவா அவர். அத்தகையவர் தன்னை திரும்பி பார்ப்பாரா? அவரை மணந்து கொள்ளும் பாக்கியத்தை பற்றி அவளால் கனவு கூட காண முடியாதே. இளவரசரிடம் இந்த பேதை மனம் சென்ற பிறகு இன்னொருவரை மணந்து கொள்வது எப்படி சாத்தியமாகும்? தன் வயிற்றில் பிறக்கப் போகிற வீரகுமாரனை பற்றி இத்தனை காலமும் அவள் கட்டி வந்த மனக்கோட்டைகள் எல்லாம் சிதறி போகத்தான் வேண்டுமா? இதையெல்லாம் நினைக்க நினைக்க அவளுடைய உள்ளம் வெடித்துவிடும் போல் இருந்தது. மறுபடியும் பழையபடி சோக வடிவே ஆனாள் vanathi. அவளுடைய மனதை அறிந்து கொண்ட இளைய பிராட்டி அவளிடம் விசேஷ அன்பும் ஆதரவும் காட்டினாள். தன்னால் இயன்றவரை வானதியை உற்சாகப்படுத்த முயன்றாள். பொன்னியின் செல்வரிடம் அவளுடைய உள்ளம் சென்றது அப்படியொன்றும் பிசக்கான விஷயம் இல்லை அல்லவா? நடக்க முடியாத காரியமும் இல்லை என்பதை குறிப்பாக உணர்த்தி வந்தாள் kunthavai தேவி. குடந்தை ஜோதிடர் வானதிக்கு பிறக்கப் போகும் மகனை பற்றி கூறியது அவளுடைய உள்ள கனவுக்கு தூபம் போட்டு வளர்த்தது. அவளுடைய மனோராஜ்யம் மேலும் விரிவடைந்து கொண்டே வந்தது. மனசோர்வும் குதூகலமும் மேலும் துரிதமாக மாறி மாறி ஏற்பட்டன. ஏக்கத்தினால் ஏற்பட்ட மனவேதனை பொறுக்க முடியாமல் இருந்த போல் மகிழ்ச்சினால் ஏற்பட்ட கிளர்ச்சியும் அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை. இரண்டும் மிதமிஞ்சி போன போது மயக்கம் போட்டு விழுகிறாள். இயற்கை அருளிய இந்த மயக்க மருந்து சாசத்தினால் அவள் தன் உயிரை காப்பாற்றி கொண்டு வந்தாள். தஞ்சைக்கு சென்றிருந்த போது vanathi பார்த்த பராந்தக chakravarthy நாடகமும் அன்றிரவு அவள் கேட்ட அபய குரலும் கண்ட பயங்கரமான காட்சியும் அவளுடைய மனக்குழப்பத்தை அதிகமாக்கின. கொடும்பாளூர் வம்சத்துக்கு பழுவூர் சிற்றரசர் குலத்துக்கும் ஏற்பட்டிருந்த அது தீராத பகையின் அளவை அவள் அன்று நன்கு அறிந்து கொண்டாள். பழுவூர்காரர்களே சோழ நாட்டில் அப்போது அடைந்திருந்த செல்வாக்குகள் அளவையும் தெரிந்து கொண்டாள். இளவரசர் அருள்மொழிவர்மர் விஷயத்தில் தன் மனோரதம் ஈடே ஈடேற்ற பழுவேட்டையர்கள் அனுமதிப்பார்களா? அவர்கள் அனுமதித்தாலும் அவர்கள் வீட்டு பெண்கள் சும்மா இருப்பார்களா? பழுவூர் இளையராணி சம்மதிப்பாளா? அவளுடைய செல்வாக்கும் சக்தியும் உலகம் அறிந்தவை. Nandhini யை நினைக்கும் போதெல்லாம் அழகிய நாகப்பாம்பின் நினைவு வானதிக்கு வந்தது. இளைய பிராட்டின் பேரில் அவளுடைய பகைமை பற்றி அறிந்து கொண்டிருந்தாள். அது தன் பேரிலும் பாயும் அல்லவா? ஏன் பொன்னியின் செல்வரையே அந்த விஷநாகம் தீண்டினாலும் தீண்டக்கூடும். நல்ல நள்ளிரவில் நோயாக படுத்திருக்கும் chakravarthy யின் முன்னால் Nandhini யை ஒத்த வடிவம் ஒன்று நின்றதே, அது உண்மையில் Nandhini தானா? chakravarthy அப்படியெல்லாம் பீதி நிறைந்த குரலில் ஓலமிட்ட காரணம் என்ன? இளைய பிராட்டி இதை பற்றியெல்லாம் ஏன் தன்னிடம் எதுவுமே பேசுவதற்கு மறுக்கிறாள்? ஆமாம், இளைய பிராட்டியின் மனமும் மாறிப்போய்தான் இருக்கிறது. தன்னிடம் முன்பெல்லாம் போல் அவ்வளவு கலகலப்பாக பேசுவதில்லை. அடிக்கடி தன்னை விட்டுவிட்டு தனியாக நாடி போய் விடுகிறார். அவரை ஏதோ பெருங்கவலை பீடித்திருக்கிறது. ஒருவேளை பொன்னியின் செல்வரை பற்றிய கவலைதானோ என்னமோ, அதனால தான் தன்னிடம் அதை பற்றி சொல்வதற்கு மறுக்கிறார் போலும். இன்றைக்கு கூட திடீரென்று இளைய பிராட்டி காணாமல் போய்விட்டார். அவர் இல்லாத சமயங்களில் இந்த பெண்கள் என்ன பாடுபடுத்துகிறார்கள், என்ன கொட்டம் அடிக்கிறார்கள். கவலை என்பதே அறியாதவர்கள். எது எப்படி போனாலும் அவர்களுடைய கும்மாளத்துக்கு குறை ஒன்றும் கிடையாது. அவர்களுடைய கேலி பேச்சுகள் வானதியினால் எப்போதுமே சகித்து கொள்ள முடியவில்லை. அதுவும் இந்த இரண்டு மூன்று தினங்களாக ஒரே சோக கடலில் vanathi ஆழ்ந்திருந்தபடியால் அவளுடைய வீண் பேச்சுகள் அவளுடைய காதில் நாராசமாக விழுந்தது. இளைய பிராட்டி எங்கதான் போயிருப்பார் என்று தேடிக்கொண்டு புறப்பட்டாள். மூத்த மகாராணியின் aranmanai யில் ஏதோ சபை கூடியிருக்கிறது என்றும் அங்கே போயிருக்கிறார் என்றும் தெரிந்து கொண்டாள். ஆகையால் அந்த aranmanai க்கு சென்றாள். vanathi போவதற்குள் அங்கே சபை கலைந்து விட்டது. பெரிய மகாராணியும் அவருடைய செல்வ புதல்வர் மதுராந்தகரும் அமைதியாக தனியாக பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று அறிந்தாள். எதனாலோ இந்த செய்தி வானதிக்கு மேலும் கவலை உண்டாக்கியது. அங்கிருந்து மறுபடியும் புறப்பட்டாள். aranmanai வாசலில் மக்களின் கூட்டம் இரைச்சல் கேட்டது. விஷயம் என்னவென்று தெரியவில்லை. இளைய பிராட்டியை உடனே பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் மிகுந்தது. aranmanai யில் சேடி பெண்கள் ஒவ்வொருத்தியாக விசாரித்தாள். சற்று முன்னால் ஆழ்வார்க்கடியான் என்னும் வீர வைஷ்ணவனுடன் இளைய பிராட்டி அந்தரங்கமாக பேசிக் கொண்டிருந்ததாகவும் பிறகு aranmanai தோட்டத்து ஓடையை நோக்கி சென்றதாகவும் ஒரு சேடி கூறினாள். இளைய பிராட்டி தனிமையை நாடி செல்லும் சமயங்களில் யாரும் வந்து தொந்தரவு செய்வதை இப்போதெல்லாம் அவள் விரும்புவதில்லை. ஆகையால் ஓடை பக்கம் இளைய பிராட்டியை தேடிக்கொண்டு போகலாமா வேண்டாமா என்று vanathi தயங்கினாள். அச்சமயம் வாரிணி என்னும் மங்கை ஓட்டமாக ஓடி வந்தாள். பொன்னியின் செல்வர் கடலில் மூழ்கிவிட்டாராம் என்று பயங்கர செய்தியை சொல்லிவிட்டு அலறி அழுதாள். மற்ற பெண்களும் இதை கேட்டு ஓவென்று கதறத் தொடங்கினார்கள். வானதிக்கோ முதலில் எவ்வித உணர்ச்சியும் உண்டாகவில்லை. சும்மா நின்றவளை மற்ற பெண்கள் உற்று நோக்கினார்கள். அடி பாவி, உன்னுடைய துரதிருஷ்டத்தினால்தான் இளவரசர் கடலில் மூழ்கினார் என்று அவ்வளவு கண்களும் அவளை நோக்கி இடித்து சொல்வது போல் காணப்பட்டன. வானதியினால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. அங்கு நிற்கவும் முடியவில்லை. aranmanai தோட்டத்து ஓடையை நோக்கி ஓடினாள்.
ஓடை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த போது வானதியின் உள்ளமும் ஓடிக்கொண்டிருந்தது. இளவரசர் கடலில் மூழ்கிவிட்டார் என்ற வார்த்தைகளின் பொருள் அவளுக்கு விளங்கியது. அதனால் ஏற்பட்ட அதிர்ச்சியை மீறிக்கொண்டு மற்றொரு எண்ணம் மேலெழுந்தது. சென்று சில தினங்களாக தண்ணீரை பார்க்கும் போதெல்லாம் அதில் இளவரசரின் முகம் பிரதிபலிப்பது போல் இருந்தது. கரையில் நின்று பார்க்கும் போதெல்லாம் அவளுடைய முகம் தத்ரூபமாக தண்ணீரில் தோன்றும். தொடுவதற்கு போனால் மறைந்துவிடும். அதன் காரணம் என்னவென்பது வானதிக்கு இப்பதான் புரிந்தது. இளவரசர் கடலில் மூழ்கிய போது என்னை நினைத்து கொண்டிருக்கிறார், என்னை அழைத்தும் இருக்கிறார். அதை அறியாமல் பாவி நான் கரையிலேயே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கேன். ஐயோ, என்ன தவறு செய்து விட்டேன். போனதை நினைப்பதில் இனி பயனில்லை. இனி என்ன செய்ய வேண்டும்? என்ன பேதை பெண்ணே, இனி செய்ய வேண்டியதை பற்றி யோசிக்கவும் வேண்டாமா? யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது? aranmanai தோட்டத்தை அடுத்துள்ள ஓடை அரசலாற்றில் கலக்கிறது. அரசலாறு கடலில் போய் சங்கமமாகும். கடலின் அடியில் காத்திருக்கிறார் இளவரசர். எனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறார். கடலின் அடியில் முத்துக்களாலும் பவங்களா பவளங்களாலுமான அரு அற்புதமான மாளிகையில் எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்க போகாமல் இந்த உலகத்தில் எனக்கு வேறென்ன வேலை? யாருக்காக இங்கு நான் இருக்க வேண்டும்? இவ்வாறு vanathi தீர்மானம் செய்ததும் வானதியின் உள்ளத்தில் ஒருவித அமைதியே உண்டாகியது. அவளோட பரபரப்பு அடங்கிவிட்டது. துயரம் நீங்கிவிட்டது. கவலையும் தீர்ந்தே போய்விட்டது. நேரே ஓடைக்கரைக்கு சென்றாள். பளிங்கு கல்லிலால் ஆன படிக்கட்டுகளில் இறங்கி நின்றாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். அதோ தூரத்தில் படகொன்று வருவது தெரிந்தது. அதில் இருப்பவர் இளைய பிராட்டிதான். அவருடன் இருக்கும் ஆடவன் யார்? குடந்தை ஜோதிடர் வீட்டில் முதலில் சந்தித்து இலங்கைக்கு ஓலை எடுத்து சென்ற வாலிபன் போல தோன்றுகிறதே. இளவரசை பற்றிய செய்தி கொண்டு வந்தவன் அவன்தான் போல. அதனால தான் அவனை இளைய பிராட்டி தனியாக அழைத்து போகிறார். விவரங்களை கேட்டு அறிந்திருக்கிறார். எனக்கு தெரிந்தால் கஷ்டப்படுவேன் என்று என்னை விட்டு விட்டு போயிருக்கிறார். அவர் வந்துவிட்டால் என்னை இஷ்டப்படி செய்யவே முடியாது. ஏதாவது சமாதானம் சொல்லுவார், ஆறுதலாக கூற ஆரம்பிப்பார். நான் இளவரசரை போய் சேர்வதற்கு கட்டாயம் தடுத்து விடுவார். ஆனாலும் அவரிடம் சொல் செல்லாமல் சொல்லாமல் கடைசியாக ஒரு தடவை விடை பெற்று கொள்ளலாம். போவது நியாயமா? தாய் தந்தையற்ற இந்த அனாதை பெண்ணிடம் இத்தனை அன்பாக இருந்தாளே, அவருக்கு ஒரு நன்றி வார்த்தையாவது சொல்ல வேண்டாமா? முடியாது. இனி ஒரு கணமும் காத்திருக்க முடியாது. இதோ தண்ணீர், அவர் முகம் தெரிகிறது. இதோ அவருடைய முழு உருவமும் தெரிகிறது. என்னை அவர் அழைக்கிறார், புன்னகை செய்து கூப்பிடுகிறார். உன்னை நான் மனம் புரிந்து கொள்வதற்கு எல்லா தடைகளும் நீங்கிவிட்டன, வா என்று என்னை அழைக்கிறார். இன்னும் ஏன் தாமதம்? ஆஹா, தலை ஏன் இப்படி சுற்றுகிறது? பாலும் மயக்கம் வேற வந்துகிறதே. மயக்கம் வந்தால் பாதகமில்லை, கரையில் விழாமல் இந்த ஓடை தண்ணீரில் விழுந்தால் போதும். வானதியின் நினைவெல்லாம் இப்படித்தான் இருந்தது. அவள் தண்ணீரிலேதான் விழுந்தாள். கொதித்து கொண்டிருந்த உடம்பு இனிதாக குளிர்ந்தது. இதயம் குளிர்ந்தது. கீழே கீழே போய்க் கொண்டிருந்தாள். எத்தனை தூரம் எத்தனை காலம் போனாள் என்று சொல்ல முடியாது. சில வினாடி நேரமாகவும் இருக்கலாம், நீண்ட பல யுகங்களாகவும் இருக்கலாம். ஆம், கடலில் அடியில் உள்ள அற்புத லோகத்துக்கே அவள் வந்துவிட்டாள். நாகலோகம் என்பது இதுதான் போலும். ஆஹா, எத்தகைய அழகிய மாளிகைகள், எத்தனை அடுக்கு மெத்தைகள், முடிவே இல்லை. சிகரம் எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் அல்லவா இம்மாளிகைகள் உயர்ந்து விளங்குகின்றன.
இங்கு உள்ள வெளிச்சம் எதனால் இவ்வளோ குளிர்ந்து மனோரண்யமாக இருக்கிறது? தண்ணீருக்குள் புகுந்து வருவதால் ஒளி கிணறுங்களும் குளிர்ந்திருக்கின்றனா என்னவா? ஒளி எங்கிருந்து வருகிறது? மாளிகை சுவரிலிருந்தே வருகிறது போலிருக்க. ஆம், அதில் வியப்பிள்ளைதான். தங்கத்தினாலும் முத்துக்களினாலும் வைர வைடூரியங்களாலும் நாக சர்ப்பங்களின் விசித்திர மாட மாளிகை குளிர்ந்த வெளிச்சத்தை பரப்புவது இயல்புதானே. அதோ கூட்டமாக வருகிறவர்கள்லாம் யார்? அவர்களுடைய தேகங்கள் எப்படி காந்தி மயமாக இருக்கிறது? முகங்கிலேதான் என்ன ஒரு தேஜஸ்! இவர்களையெல்லாம் தேவலோகத்தில் பெண் புருஷர்கள் போலல்லவா தோன்றுகிறார்கள். நாம் வந்திருப்பது ஒருவேளை நாகலோகம் இல்லையா? தேவலோகத்துக்கு வந்துவிட்டோமோ? பிறகு கனவுக்குள் ஒரு கணவனைப் போல சில நிகழ்ச்சிகள் அதிவேகமாக நடந்தது. சிங்கார அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்த மணிமண்டபம் ஒன்று வானதியை அவர்கள் அழைத்து சென்றார்கள். மண்டபத்து மத்தியில பொன்னியின் செல்வர் தமது பொன்முகத்தில் புன்னகை பொழிய நின்று வானதியை வரவேற்றார். தேவ தேவலோர்களெல்லாம் முழங்க, மணிகளும் மலர்களும் பொழிய, மங்கள கோஷங்கள் ஒலிக்க இளவரசர் வானதியும் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த ஆனத்தின் ஆனந்தத்தின் மிகுதியை தாங்க முடியாமல் vanathi மயங்கி விழுகிறாள். வெகு நேரம் நினைவின்றி கிடந்த பிறகு இரு கரங்கள் அவளை தூக்கி எடுத்தன. அக்கரங்கள் பொன்னியின் செல்வருடைய திருக்கரங்கள் என்று முதலில் vanathi கருதினாள். அவர்தான் தன்னை தூக்கி எடுத்து வாரி அணைத்து மடியில் போட்டுக்கொண்டு முயற் மூச்சு வர வைக்கிறார் என்று எண்ணினாள். ஆனால் கைகளிலே வளையல் தட்டுப்பட்டதும் சிறிது பயம் உதித்தது. vanathi, vanathi, இப்படி செய்து விட்டாயே என்ற குரலும் பெண் குரலாகவே அவளுக்கு ஒலித்தது. மிக மிக வருத்தத்தில் இருந்த vanathi சிறிதளவு கண்ணிமைகளை திறந்து பார்த்தாள். kunthavai யின் முகம் அவள் கண்ணில் பட்டது. அக்கா, என் கல்யாணத்துக்கு நீங்களும் வந்திருக்கிறீர்களா? தங்களை காணவில்லையே என்று வானதியின் வாய் முணுமுணுத்தது.